வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. இந்த வீடியோவில் நம்ம கடக ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை மறக்காமல் கொடுத்துக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். குரு பெயர்ச்சி கடகத்துக்கு எப்படி இருக்குது? பதினொன்றுக்கு வரப்போகிறாரு லாப குரு. ரிஷப ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்க போகுது. மேஷத்தில் இருந்த குரு இப்போ ரிஷபத்துக்கு வரப்போகிறாரு. மேஷம் அப்படிங்கிறது கடகத்துக்கு பத்தாம் இடம். நல்ல தொழில் கையில் இருந்தும் ஒரு ஹெல்த் இஷ்யூனாலேயோ இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலேயோ ஒழுங்காக வேலை பார்த்து சம்பாதிச்சு பணத்தை கையில் சேர்க்க முடியலை. ஸோ நல்ல தொழில் கையில் இருந்தும் அதை என்னால் யூஸ் பண்ண முடியலையே, கை கெட்டினது வாய் கெட்டலையே அப்படிங்கிற நிலமையை தான் இந்த குருவும் அஷ்டம சனியும் சேர்ந்து செஞ்சிட்ருந்தாங்க. பட் இந்த அஷ்டம சனியோட தாக்கத்தை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலில் இருந்த முடக்கத்தை நிவர்த்தி செஞ்சு திருமணம், வேலைவாய்ப்பு இப்படி எல்லா விஷயத்துலையும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய அடைமலை மாதிரி இருக்குன்னா இந்த குரு பெயர்ச்சி ஒரு கொடை மாதிரி உங்களுக்கு அமையும். அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனும் இருக்குது. லார்ஜஸ்ட் பிளானட் யாருன்னா அது குரு தான். மேக்னெட்டிக் ஃபீல்டு, ரேடியோ வேவ்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்க பிளானட்டும் சயின்டிஃபிக்காக யாருன்னா குரு தான். ஸோ குருவால் ஸ்ட்ராங்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் மித்த எல்லா கிரகங்களையும். அதனால தான் குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும் அப்படின்னு jothidam சொல்லிச்சு பல நூறாண்டுகளுக்கு முன்னாடியே. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி இந்த கடகராசிக்கு பிரத்யேகமாக என்ன பாசிட்டிவ்ஸையும் நெகட்டிவ்ஸையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். லாபகுரு. ஸோ அப்போ என்ன ஆக போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ராஃபிட் அதிகமாக போகுது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் வெற்றி, அதன் மூலமாக லாபம். லாபம்ங்கிறத ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். நம்ம நிறைய பொருளை சம்பாதிக்க போகிறோம்னு நினச்சிக்கலாம், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இம்ப்ரூவ் ஆக போகுதுன்னு நினைக்கலாம், கையில் நிறைய பணம் வரும்போதுன்னு நினைக்கலாம், செலவு குறைய போகுதுன்னும் நம்ம எடுத்துக்கலாம். தேவையில்லாத செலவு குறைஞ்சாலே லாபம் அதிகரிக்கும். ஸோ ரெண்டுமே இன்டைரக்ட்லி ப்ரொபோஷ்னல் இல்லையா? ஸோ இந்த மாதிரி அப்போ உங்கள் செலவு குறைய போது லாபம் அதிகமாக போகுது. இதுதான் பொதுவாக ஒரு பேஸ் லைன் இந்த குரு பயிற்சிக்கு. இது இந்த குருவுடைய பொசிஷனிங்கை பொறுத்தது. அந்த குருவுடைய ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. மூணு ஏ அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறத குரு கொடுக்க போகிறாரு. அந்த அஞ்சாம் பார்வை உங்களுக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் விழப்போகுது. தைரிய வீரிய ஸ்தானம்னும் அந்த மூணாம் இடத்தை சொல்லுவோம். ஸோ நல்ல உங்களுக்கு ஒரு தைரியம் வந்து இம்ப்ரூவ் ஆக போகுது. நிறைய முயற்சி எடுக்க போகிறீங்க, புது முயற்சியில் சக்ஸஸும் ஆக போகிறீங்க. பதினோராம் இடத்துல வந்து குரு இருந்துட்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறதுனால முயற்சி மூலமாக இன்னொரு தொழில், மல்டிபிள் இன்கம் அப்படிங்கிறது பாசிபிள். ஸோ ஏன்னா லாபத்தை ரெட்டிப்பாக கொடுக்கக்கூடிய குரு தான் அந்த குரு. முயற்சியையும் செய்ய வைக்க போகிறாரு. அப்போ முயற்சி மூலமாக லாபம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு யங்கர் சிப்ளிங் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் கைடன்ஸ் மூலமாக ஒரு நல்லது நடக்க போகுது.
ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்களையும் பெருசாக பெனிஃபிட் பண்ண போகுது. அதே மாதிரி தேர்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது வர்ச்சுவல் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நேரில் ஒருத்தரை பார்த்து பேசுகிறது கம்யூனிகேஷன். இப்படி நான் உங்ககிட்ட யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கேன்னா இது ஒரு வர்ச்சுவல் கம்யூனிகேஷன். ஃபோன் காலில் பேசுகிறது வர்ச்சுவல் கம்யூனிகேஷன், வீடியோ காலில் பேசுகிறது வர்ச்சுவல் கம்யூனிகேஷன். இந்த மாதிரி வர்ச்சுவல் கம்யூனிகேஷன் மூலமாக நல்ல லாபம் அப்படிங்கிறத கடகராசிக்காரங்க அனுபவிக்க போகிறீங்க. ஸோ அஞ்சாம் இடத்துக்கும் வந்து இந்த குரு பார்வை விழுது. அப்போ அது என்ன செய்யுது அப்படின்னா, ஃபிஃப்த் அப்படிங்கிறது உங்கள் டிசையர்ஸ், உங்களுடைய எண்ணம், உங்கள் ஆசை, உங்கள் அபிலாஷை அப்படிங்கிறதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் வந்து அஞ்சாம் இடம். என்ன விஷயமா இருக்கட்டும், இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கா, நிறைவேறும். தொழில் சம்மந்தப்பட்ட ஆசையாக நிறைவேறும். அஞ்சுங்கிறது ஆல்ரெடி புத்திரஸ்தானம். அப்போ குழந்தை பிறப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அப்போ குழந்தைங்க பற்றின ஒரு ஆசையாக நிறைவேற போகுது. சொத்து வாங்கணும்னு ஆசையாக நிறைவேற போகுது. பொதுவாக உங்கள் ஆசை whatever it maybe, அந்த ஆசை டிசையருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நிறைவேற போகுது. அஞ்சாம் இடத்துக்கு இருக்க குரு பார்வை அதை ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு எல்டர்லி பேரண்ட்ஸ் அப்படின்னா உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அவங்களுக்கு ஒரு பேரம்பேத்தி ப பிறக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு நடக்கும். கடகராசிக்காரங்களில் ஓல்ட் ஏஜ்டு பீப்புளுக்கு வந்து ஹெல்த்தில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் இந்த பதினொன்றுக்கு வரக்கூடிய குரு வந்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுப்பாரு. கோர்ட் கேசஸ்ன்னு அலைஞ்சிட்ருக்கீங்கன்னா ஃபேவரபுளாக உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகும். பெருசாக இதுக்கு மேலே கோர்ட் கேஸ்க்கு அலைய விட மாட்டார். என்ன காரணம்னா குரு இருக்கிற இடத்த கெடுப்பார். அப்போ வம்பு வழக்கு இருக்கா, வா ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், அதனால் நீங்கள் அதை வந்து விட்டுருவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பை வந்து இந்த குரு பயிற்சியில் வந்து இந்த குரு வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி செவன்த் ஹவுஸ்க்கு குருவோட ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக மேரேஜ் லக் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப நாள் நாங்கள் அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அஷ்டம சனி ஆல்ரெடி தடையை கொடுத்தது. பொண்ணை பிடிச்சா மாப்பிள்ளையை பிடிக்கல, மாப்பிள்ளையை பிடிச்சா பொண்ணை பிடிக்கல, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. அப்படின்லாம் அதெல்லாம் மாறி நல்ல அலையன்ஸ் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆக போகுது. ரொம்ப டிஸ்டன்ஸும் இல்லை, ரொம்ப பக்கமும் இல்லை, ஒரு நியூட்ரலான டிஸ்டன்ஸில் வந்து உங்களுக்கு அலையன்ஸ் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல லைஃப் பார்ட்னராகவும் அவங்க இருப்பாங்க, அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ மேரேஜ் லைஃபை அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக தான் என்ஜாய் பண்ண போகிறீங்க. அப்புறம் இந்த செவன்த் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்கும். ஸோ ஆல்ரெடி நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எஃபோர்ட்ஸ் மூலமாக சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இங்கே இருந்ததுனாலும் நீங்கள் புது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை சூஸ் பண்ணிங்கன்னா நல்லது இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக லாபம் இருக்கும். ஏன்னா லெவன்த் ஹவுஸ் அப்படிங்கிறது நெட்வொர்க், செவன்த் ஹவுஸ் அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க லைஃப்பில். உங்களுக்கு அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிருக்கும். அந்த சுச்சுவேஷன் மாதிரி உங்களையும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெகக்னைஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃப்ரெண்ட்ஷிப்னால் அதுதான் இல்லையா? ஒருத்தர் கிவராகவும் ஒருத்தர் ரிசீவராக இருக்கிறதும் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு கஷ்டம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தோள் கொடுக்கறது தான் ஒரு நல்ல ப்ராப்பரான ஃப்ரெண்ட்ஷிப். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்த இடத்துல வந்து உருவாகும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட் அப்படிங்கிறத நிச்சயமாக கொடுப்பாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது கடகராசிக்கு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு குரு பயிற்சி தான். அதுவும் அஷ்டம சனி அந்த மாதிரி ஒரு டஃப்பான பீரியடில் நீங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி ரொம்ப ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களை ரொம்ப மேக்ஸிமமாக பெனிஃபிட் பண்ண போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லோ கலரில் உள்ள ஸ்வீட்ஸை ஆர்ஃபன் சில்ட்ரனுக்கு ஒரு தேர்ஸ்டேல நீங்கள் டொனேட் பண்ணுறது இந்த குரு பயிற்சியை இன்னமும் உங்களுக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நீங்கள் டொனேட் பண்ணாலும் சரி தான், மாதத்துக்கு ஒரு வியாழக்கிழமையில போய் டொனேட் பண்ணாலும் சரி தான், அல்லது இந்த குரு பயிற்சியில் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போய் டொனேட் பண்ணாலும் சரி தான், ஒன்லி ஒன் டைம் பண்ணாலும் சரி தான், ஒரு எல்லோ கலரில் உள்ள ஒரு ஸ்வீட்டை அனாதை ஆசிரமத்தில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு தேர்ஸ்டேல டொனேட் பண்ணுறது இதை இன்னும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆனால் ஒரு டொனேஷனோ ஒரு ஏதோ ஒன்று கொடுக்கும்போது இதை செஞ்சால் எனக்கு ஒரு நல்லது நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் கொடுக்கறது நல்லது கிடையாது. ஸோ மனசார நீங்கள் அதை கொடுங்க. நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, பட் ஆனால் கொடுக்கும்போது மனசார கொடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூ சூ சூப்பராக இருக்க போது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போது, ஒரு ஜாக்பாட் தான் அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டஃப்பான டைமில் கிடைக்கும்போது தான் அதோட பெனிஃபிட் நமக்கு இன்னும் நல்லா புரியும் இல்லையா? இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்களுடைய பிரத்யேக ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுடைய பலனை தெளிவாக சொல்லும். அதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணி என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமெடிஸ் தான் சொல்லுவேன். அதை ஃபாலோ பண்ணி நல்ல பெனிஃபிட்டான கிளைண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க லைனில் நீங்களும் அலைன் ஆகணும்னு நான் மனசார உங்களை வேண்டிக்கிறேன். So all the very best kadagam. நன்றி, வணக்கம்.